அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. பஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த திக்ரை நாம் 11 தடவைகள் ஓதுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திக்கர். நம்முடைய நீண்ட நாள் ஆசைகளை கூட பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு திக்கர். அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலே சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. சில இமாம்களினுடைய கருத்து என்னவென்றால் ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரம், இன்னும் சில இமாம்களினுடைய கருத்து ஜும்ஆவுடைய அந்த நேரம், அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருக்கு பின்னால் உள்ள நேரம். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த நேரங்களில் நாம் துஆக்களை கேட்போம். ஏதோ ஒரு நேரம் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரமாக இருக்கலாம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு பதில் வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளிற்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை இந்த ஜும்ஆவுடைய நாளிற்கு கூறியிருக்கிறார்கள். நாம் இந்த திக்ரை, அல்லாஹினுடைய இந்த திருநாமங்களை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். என்று மாத்திரமல்ல, அல்லாஹினுடைய திக்ருகளை, திருநாமங்களை நாம் ஓதுவோம். ஃபஜ்ருக்கு பின்னும் அதே போன்று அசருக்கு பின்னும் யார் அல்லாஹுவினுடைய திருநாமங்களை ஓதுகிறார்களோ அன்றைய நாளினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அதே போன்று யார் ஃபஜ்ருக்கு பின் திக்ருகள் செய்துவிட்டு சூரியன் உதயமானதும் அந்த இஷ்ராக்குடைய அந்த தொழுகையை தொழுகிறார்களோ, அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் உம்ரா செய்த நன்மையை வழங்குகின்றான். இவ்வாறு நாம் திக்ருகளுக்கு ஏராளமான சிறப்புகளும் இருக்கின்றது. நாம் இந்த திக்ரை 11 தடவைகள் ஓதுவோம். என்ன திக்ர் என்றால், ஹுவல் ஹய்யுல் கய்யூம், ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்ற இந்த திக்ரை நாம் ஓதுவோம்.